வணக்கம் நண்பர்களே. சாரி, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் இப்போ தான் வந்தேன். அதனால தான் வீடியோ போட முடியல. சாரி, கோச்சுக்காதீங்க. சரி, கடைசியாக போட்ட எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வந்த அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? Mahishalini from Madurai, Manimuthu, Sreeja, Sakunthala from Ooty, Anjali from Vellore, Shanthi from Malaysia, Sunil, Monish Madhesh from Dharmapuri, Vanitha from Malaysia and Sivakami Chandru from Chittoor. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேரும் நம்ம எபிசோட்ல வரணும்னா நீங்க பண்ண வேண்டிய வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்க கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். சரி வாங்க, இன்னைக்கான எபிசோட் போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துருந்தா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க போலாம்.
அம்மா அம்மா, தமிழே தமிழே, அம்மா சீக்கிரம் வாங்கம்மா. தமிழ் எங்க இருக்க? வா சீக்கிரம்.
என்ன பாண்டி சொல்லுப்பா.
தமிழுங்கம்மா, தமிழையும் கூப்பிடுங்க.
தமிழே இங்க வாமா.
என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க? என்ன விஷயங்க?
ஏம்மா உடனே பழத்தட்டு பூவு என்னென்னலாம் பத்திரிக்கை வைக்கும்போது வைப்பீங்களோ எல்லாத்தையும் சிறப்பாக வச்சு தட்டு எடுத்துட்டு வாங்க.
என்னம்மா, மாமா பத்திரிக்கைக்கு ஆரம்பிச்சிட்டாரு போல. யாருக்கு முதல் பத்திரிக்கை? என்னமோ பெருசா பழத்தட்டுலாம் எடுத்துட்டு வர சொல்றாரு.
அதாண்டி தெரியல. என்ன பாண்டி, யாருக்கு? நம்ம ஊர்ல இருக்க பெரிய ஆளுக்கு எதுவும் பத்திரிக்கை வைக்க போறியா? அண்ணன் தான் வீட்டுல இல்லையே, யார் கூட போய் பத்திரிக்கை வைக்க போற?
ஆமாத்த, ஊர்லயே பெரிய ஆளுக்கு தான் வைக்க போறேன் முதல் பத்திரிக்கை. அதுக்கு தான் அம்மாவை கூட்டிட்டு போறேன். அப்பா இல்லைனாலும் பரவாயில்ல, நானும் அம்மா போய் வைக்க போறோம். அம்மா நான் சொன்னதெல்லாம் வச்சு எடுத்துட்டு வாங்கம்மா.
ஏங்க யாருக்குங்க வைக்க போறீங்க? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. ஆமா, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கா, நீங்க பாட்டுக்கு வந்து கூட்டிட்டு போறீங்க அத்தைய?
அதெல்லாம் நான் நல்லா இருக்கான். நான் ஜோசியர்கிட்ட கேட்டு தான் வந்தேன். வளர்ப்புற ஆரம்பிச்சிருச்சான். இன்னையிலேருந்தே பத்திரிக்கை வைக்க ஆரம்பிச்சு சொல்லிட்டாங்க. அம்மா போய் எடுத்துட்டு வாங்கம்மா.
எடுத்துட்டு வரேன்ப்பா, யாருக்குன்னு தெளிவா சொல்லுப்பா, அப்பதானே எடுத்துட்டு வர முடியும்.
சரி சொல்றேன். சம்மந்தி பத்திரிக்கை எப்படி வைக்கணுமோ, எந்த முறையில வைக்கணுமோ அந்த மாதிரி கொண்டு வாங்க. சம்மந்தி பத்திரிக்கை வைக்கணும்.
என்னது சம்மந்தி பத்திரிக்கையா?
ஏங்க என்ன சொல்றீங்க? சம்மந்தி பத்திரிக்கையா? யாருக்குங்க?
நம்ம குடும்பத்துக்கு வேற யார் சம்மந்தி இருக்கா? உங்க அப்பாக்கு தான் வைக்க போறோம். அம்மா நான் சொன்னதெல்லாம் வச்சு எடுத்துட்டு வாங்க. இன்னைக்கே போய் மாமா வீட்டுல பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடலாம்.
பாண்டி, அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ பாட்டுக்கு சம்மந்தி பத்திரிக்கை வைக்க கிளம்பிட்ட. அதுவும் உங்க அம்மா மட்டும் கூட்டிட்டு அண்ணன்ட்ட சொன்னியா ஒரு வார்த்தையாது?
பெரிய மாமாக்கு தெரிஞ்சா விடுவாரோ என்னமோ, அவர் வேற ஊர்ல இல்ல. இந்த மாதிரி நேரத்துல இதெல்லாம் சரியா மாமா?
இங்க பாருங்க அத்தை, என் கல்யாண விஷயத்துல என்ன என்ன வேணா முடிவெடுக்க சொல்லிட்டாரு எங்க அப்பா. அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு தான் அம்மா கூட்டிட்டு போய் வைக்க போறேன். அம்மா நான் சொன்னதெல்லாம் எடுத்துட்டு வாங்கம்மா போலாம்.
ஏங்க லக்ஷ்மி அம்மா சொல்ற மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துட போதுங்க. மாமா கிட்ட எதுக்கும் ஒரு வார்த்தை சொல்லுங்கங்க. அது இல்லாம எங்க அப்பாவும் கோவத்துல இருக்காரு. இந்த மாதிரி நேரத்துல வேணாங்க இதெல்லாம்.
ஏண்டி சொல்ல போனா எங்க அண்ணன் தான் பெரிய மனுஷன், அவர் தான் கோவப்படணும். உங்க அப்பாவுக்கு எதுக்கு வெத்து வேட்டு கோவம் சொல்லு? ஒன்றும் இல்லாதவங்களுக்கு ரோஷம் மட்டும் வந்தா போதாது. சொல்ல போனா எங்க அண்ணனுக்கு சம்மந்தி ஆகிறதுக்கு உங்க அப்பா கொடுத்து வச்சிருக்கணும். எந்த ஜென்மத்துல பண்ண புண்ணியமோ இப்ப எங்க வீட்டுல சம்மந்தி ஆயிட்டாரு. அவர் தான் இந்த வீட்டுக்கு வரணும். இப்ப நம்ம தேடி போறோம். இதெல்லாம் தேவையா?
லக்ஷ்மி, தேவையில்லாத பேசாத. என்ன இருந்தாலும் அவர் நம்ம வீட்டு சம்மந்தி. ஏழையோ பணக்காரங்களோ அவங்க வீட்டு பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். நம்ம தானே கல்யாணத்தை நடத்துறோம். அப்போ நம்ம தானே வீடு தேடி பத்திரிக்கை வைக்கணும். இப்போ ஜோதிக்கு கல்யாணம்னா நம்ம தானே ஒவ்வொருத்தர் வீடு தேடி பத்திரிக்கை வைப்போம். இது என்ன புதுசா சொல்ற நீ?
அத்தைக்கு பொழுது போலமா, அதனாலதான் இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரி சரி, நீங்க நேரத்தை கடத்தாம போய் எடுத்துட்டு வாங்க. மாமாக்கு பத்திரிக்கை வச்சுட்டா அப்புறம் ஊர் முழுக்க வைக்க ஆரம்பிச்சிடலாம். போங்கம்மா நீங்க.
சரி சரிப்பா, நீ இங்கே இரு, நான் போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். போறப்ப பூ மட்டும் வாங்கிக்கலாம், சரியா?
சரிம்மா, வேணுங்கிறத வாங்கிக்கலாம். நீங்க போய் கிளம்பி வாங்க போங்க.
ஏங்க எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க. அப்பா வேற கோவத்துல இருக்காருங்க. போய் அங்க பிரச்சனை வந்துச்சுன்னா தேவையில்லாதுங்க. அத்தையை வேற கூட்டிட்டு போறீங்க, அவங்களுக்கு ஏதாவது மனசு கஷ்டமாயிட போகுதுங்க.
தமிழ், என்னைக்கா இருந்தாலும் இதை சந்திச்சு தான் ஆகணும். இது நம்ம கல்யாணத்துல இருந்து ஆரம்பிப்போம். அதெல்லாம் என்ன தப்பு வந்துச்சு? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். எங்க அம்மாவும் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, சரியா? என்ன நடந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். நீ கவலையே படாத.
எங்க அத்தையும் உங்க அப்பா அவமானப்படுத்திட்டு வராடி சொல்லு. எங்க அத்தைக்கெல்லாம் இந்த ஊருக்குள்ள எம்பிட்டு மதிப்பு இருக்கு. எங்க அத்தைலாம் உங்க வீட்டுக்கு படியேறி வராங்க. என்ன பண்றது?
பாண்டி, இவ சொல்றதை கேட்டியா? அவமானப்பட்டுருவீங்களாம். இதெல்லாம் தேவையா நான் கேட்குறேன். நம்ம வீட்டில் வேலை செஞ்சவர் வீட்டுக்கு போய் நீ அவமானப்படணுமா? சொன்னா கேளு.
அத்தை, ஜோதி, நான் உங்களை கூட்டு போய் அவமானப்படுத்தலையே. எங்க அம்மாவும் நானும் தான் போறோம். அங்க என்ன நடந்தாலும் நாங்க ஏத்துக்க தயார், சரியா? நீங்க அதை நினைச்சலாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. தமிழ், இவங்க சொல்றதெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்படாத. எது நடந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். இந்த கல்யாணத்துல உங்க அப்பா அம்மா ஆசீர்வாதம் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும்.
பாண்டி, வாப்பா போலாம்.
ஆ சரிம்மா. தமிழ், இப்ப நாங்க போயிட்டு வரோம். வாமா போலாம்.
அத்தை, அங்க அப்பா எப்படி பேசுவாரு எப்படி நடந்துக்குவாருன்னு தெரியல. எது நடந்தாலும் தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை, மன்னிச்சுக்கோங்க. இப்பயே சொல்லிடுறேன். ஒருவேளை அவர் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசக்கூட வாய்ப்பு இருக்கு, அதுக்கு தான் சொல்றேன்.
விடுமா, இந்த மாதிரி கல்யாணம் நடந்திருக்கு, யாராக இருந்தாலும் கோவப்பட தானே செய்வாங்க. நான் அனுசரித்து பார்த்துக்கிறேன். எப்படி கண்டிப்பாக உங்கள் அப்பாவை சம்மதிக்க வச்சிருவேன், சரியா? நீ ஒன்றும் பயப்படாம இரு. நீ வீட்டை பார்த்துக்கோ, நான் வந்துடுறேன். வரேன் லக்ஷ்மி, வரேன் ஜோதி.
பாத்தியாமா இவன் நடிப்ப? இப்ப ஏன் மன்னிப்பு கேட்டுக்கிறானா? மன்னிப்பு எப்படியும் அவங்க அப்பன் நம்ம அத்தையை அசிங்கப்படுத்தி தான் அனுப்ப போறாரு. இதெல்லாம் தேவையா? இதனாலே வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. இவங்க கல்யாணமே நின்னாலும் நின்றும். என்னமோ பண்ணட்டும், நமக்கு என்ன, வா போலாம். கடவுளே, எனக்காக தான் அவரும் அத்தையும் எங்க வீட்டுக்கு போறாங்க. ஆனா அப்பா எப்படி நடந்துப்பாங்கன்னு தெரியல. அவரு யார் மனசு கோவப்படாம எதுவும் நடக்காம இருக்கணும். அவர் நல்லபடியா பேசி அனுப்பணும். அத்தைக்கு எந்த அசிங்கமும் வரக்கூடாது. என்னால நீ தான் காப்பாத்தணும் ஆண்டவா. ஏண்டா ராசு, அந்த பக்கத்து வயலை வாங்குறேன்னு சொன்னியே, பத்திரத்தை எடுத்துட்டு போனியே, என்னாச்சு ஏதாச்சு?
அதுவா, அவன் பணத்தை வாங்கிட்டு போயிட்டான். இன்னும் பத்திரப்பதிவு செய்யலை. அவன் எங்கேயோ ஊருக்கு போயிருக்கானா, இன்னும் ஆளை காணோம். வந்தோன்னே தான் ஆத்தா பண்ணணும்.
அதுக்கு தான் சொன்னேன், கண்டவ பேச்சை கேட்டுட்டு இதெல்லாம் பண்ணாதேன்னு. அவன் யாரு என்னன்னு தெரியல. பத்திர பதிவு பண்றதுக்கு முன்னாடியே பணத்தை கொடுத்துட்டு இப்படி நிக்கிறியே, இதெல்லாம் தேவையா சொல்லு? நமக்கே இப்பதான் காங்கனி நிலம் கிடச்சிருக்கு கரும்பு தோட்டம் போடுறதுக்கு. அதையும் இப்போ இப்படி பண்ணி அடமானம் வச்சுட்டு வந்திருக்க. ஏன்டா இப்படி பண்ற?
ஆத்தா எங்க போயிட போறான்? இந்த ஊருக்குள்ள தானே இருக்கான். வரட்டும் வரட்டும், அவன் எல்லாம் இங்க தானே இருக்கு. இடத்த விட்டு எங்க ஓட முடியும்? வந்துதான் ஆகணும். பார்த்துக்கலாம் விடு.
என்ன இருந்தாலும் நம்மக்கிட்ட என்ன காசு பணம் அம்புட்டா கிடக்குது? அவன் வர வரைக்கும் பொறுத்து இருக்க, இதெல்லாம் தேவையில்லாது. அவன் எப்போ வந்து எப்போ பத்திர பதிவு பண்ணி கொடுத்து, ஏன்டா தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற நீ?
அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு விடு.
என்னமோ போ, இந்த வயசானவ சொன்னா எவன் கேட்க போறா? யாரும் கேட்கறதில்ல. என்னமோ பண்ணுங்க.
லதா லதா லதா,
ஐயையோ, இவங்க என்ன இந்த சமயத்துல வந்திருக்காங்க? லதா வேற வீட்டுல இல்லையே, பத்திரிக்கைக்கு வந்திருப்பாங்களோ? என்ன இருக்கும் போதோ? இந்த ராசு பையன் வேற கோவத்துல இருக்கு. வாங்கம்மா வாங்க, வாப்பா தம்பி வா.
நல்லா இருக்கீங்களாம்மா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? லதா இல்லையா வீட்டில்?
லதாவா? லதா கடை வரைக்கும் போயிருக்கா, இப்ப வந்துருவா வந்துருவா.
பாட்டி எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கா? உங்களுக்காக வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க.
என் மவன் இருக்கிற கோவத்துக்கு என்ன அடிச்சு வெத்தலை பார்க்க ஆக்கிடுவான். இதுல இந்த பையன் வேற. இருக்கட்டுப்பா இருக்கட்டும்.
ஆத்தா என்ன சமாச்சாரமா? என்ன இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு தேடி வந்திருக்காங்க? நமக்கு இவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் என்ன விஷயமா?
ராசண்ணே, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? நம்ம அப்படியா பழகியிருக்கோம்? நீங்கள் எங்கள் வீட்டில் ஒன்றுக்குள்ள ஒன்று, என் கூட பிறக்காத அன்னை மாதிரி தானே உங்கள்கிட்ட பழகியிருக்கோம்.
மாமா, நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மாமா. இப்படிலாம் பேசாதீங்க. உங்க கோவம் நியாயம்தான், அதுக்குன்னு இப்படி பேசலாமா சொல்லுங்க?
இங்க பாருங்க, நான் யார்கிட்டயும் பேச தயாரா இல்லை. என்ன விஷயம்னு சொல்லுங்க சட்டு புட்டுன்னு.
என்னண்ணே இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. உங்கள் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம், முறைப்படி பத்திரிக்கை வைக்கலாம் தான் வந்தேன்.
என்னது, ஏன் பொண்ணா? என் பொண்ணுன்னு எனக்கு இசை மட்டும்தான் இருக்கா. இன்னொரு பொண்ணு செத்துட்டா. அவளுக்கு கல்யாணம் நடந்தா என்ன, கருமாதி நடந்தா எனக்கு என்ன?
ஏ ராசு, அவங்க நல்ல விஷயம் பேசுறதுக்காக வந்திருக்காங்க. ஏன்டா இப்படி அபசகுணமா பேசுற? இதெல்லாம் நல்லா இருக்கா? வாயை முடிச்சத நில்லுடா.
நீ சும்மா இரு ஆத்தா. அசிங்கப்படுத்தினது அவமானப்படுத்தினது என்னதானே? உனக்கு என்ன தெரிய போகுது? நீ வாயை மூடு. இங்க பாருங்க, எனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்க கல்யாணம் பண்ணுங்க, கச்சேரி பண்ணுங்க, என்ன வேணா நடத்துங்க. ஆனா என் வீட்டுக்கு வர்றது சரியில்லை சொல்லிட்டேன்.
அண்ணே, என் மவன் உங்களுக்கு தான் முத பத்திரிக்கை வைக்கணும் ஒத்த காலில் நின்னா சம்மந்தி பத்திரிக்கை வைக்கணும். இன்னும் யாருக்குமே வைக்க ஆரம்பிக்கல. உங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுத்து நாங்கள் வந்திருக்கோம். அதனால தயவு செஞ்சு இந்த பத்திரிக்கை வாங்கிட்டு நல்லபடியாக முன்ன நின்று கல்யாணம் நடத்தி வைங்கண்ணே.
ஏமா உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது? நான்லாம் உங்க வீட்டு வேலைக்காரன் சரியா? என்ன நீங்க வீட்டு வெளியே மட்டும் வச்சா போதும். நீங்க உள்ள கூட்டு வந்து சம்மந்தி இதெல்லாம் உறவு கொண்டாடுற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள்லாம் இல்லை. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையும் இல்லை. நீங்க போய் சந்தோஷமா கல்யாணத்தை நடத்துங்க.
அண்ணே, இப்படிலாம் பேசாதீங்க அண்ணே. தயவு செஞ்சு இந்த பத்திரிக்கையை வாங்கிக்கோங்க அண்ணே.
ஏண்டா அவங்களே எல்லாத்தையும் மறந்துட்டு இம்புட்டு தூரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. உனக்கு என்னடா வீம்பு? நமக்கு இருக்கிறது ரெண்டு பிள்ளைங்க தான், அதுக்கு ஒண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதை தான் பார்க்க முடியல. இப்ப திரும்ப நடத்துறாங்க. அந்த கல்யாணத்தை முன்ன நின்று நடத்துவோண்டா, எதுக்குடா வீம்பு பிடிக்கிற?
மாமா, நாங்க பண்ணது தப்பு தான், தப்பு இல்லைன்னு சொல்லலை. ஆனா இன்னமும் நீங்க கோவமா இருந்தா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா உங்க பொண்ணு டெய்லியும் உங்களை நினைச்சு எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா? இந்த கல்யாணத்துக்கு நீங்க வரலைன்னா அவ மனசு சந்தோஷமாவே இருக்காது. தயவு செஞ்சு வாங்க மாமா.
யாருக்கு யாரும் மாமா இல்லை. தயவு செஞ்சு நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீட்டை விட்டு நீங்களே போகலாம். உங்க மேல ஒரு நல்ல மரியாதை இருக்கு, அதனாலதான் இம்புட்டு பொறுமையா பேசிட்டு இருக்கேன். இதே வேற யாராவது இருந்தா வேறபடி ஆயிடும்.
அட இவங்க வந்திருக்காங்களா? வாங்கம்மா, வாங்க வாங்க தம்பி.
ம்.
ஐயோ, இந்த மனுஷன் இருக்கிறதே மறந்துட்டேனே, இவர் வேற முறைக்கிறாரே.
லதா, கல்யாணத்துக்காக சம்மந்தி பத்திரிக்கை வைக்க வந்திருக்கோம். ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று வாங்கிக்கோங்க.
ஏங்க இப்படி தூரம் வந்திருக்காங்க, அது என்னங்க வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. குடும்பத்தோட நின்று பத்திரிக்கையை வாங்கிட்டு கல்யாணத்தை கொண்டாடுங்க. ஆனா திரும்ப இந்த வீட்டுக்குள்ள யாரும் வராதீங்க. இந்த பத்திரிக்கையை வாங்குனீங்க, இந்த வீட்டுக்குள்ள யாரும் வரக்கூடாது சொல்லிட்டேன். இங்க பாருங்க, உங்க குடும்பத்து மேல எனக்கு இன்னும் விசுவாசமும் இருக்கு, மதிப்பும் இருக்கு. அதனால நான் வெளியே போகணும்னு சொல்றதுக்கு முன்னாடி நீங்களே கிளம்பிட்டா நல்லது அப்படிதான் சொல்லுவேன். லதா ஆத்தா, இந்த கல்யாணத்துக்கு இங்கேருந்து நான் வரமாட்டேன். அப்படியே நீங்க போகணும்னு நினைச்சா வரும்போது என் பணத்தை தான் பார்ப்பீங்க சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இந்த இது கிளம்பிருங்க.
என்ன லதா, அண்ணன் இன்னும் புடிவாதமாவே இருக்காரு. என்ன பண்றது லதா சொல்லு.
பாருங்க மா, இப்படிதான் இந்த மனுஷன் இன்னும் கோபம் குறையாமலே இருக்காரு. என்ன செய்யறதுனே தெரியல.
லதா, இந்த பத்திரிக்கையை நீயாவது வாங்கிக்கோ தயவு செஞ்சு. இந்த புடி.
வாங்கிக்கிறேம்மா. ஆனா இந்த கல்யாணத்துக்கு நாங்க வர முடியுமா வர முடியாதான்னு சொல்ல தெரியல. ஆனா நீங்க சந்தோஷமா இந்த கல்யாணத்தை நடத்தணும், அது போதும் எங்களுக்கு.
கடவுள் நல்ல வழியை காட்டுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு லதா. வா பாண்டி போலாம். வரேம்மா.
அத்தை கவலைப்படாதீங்க, நான் சொன்னதை செய்யுங்க. கண்டிப்பா மாமா இந்த கல்யாணத்துக்கு வருவார். நான் வரேன்.
சரிங்க தம்பி, சரி பார்த்து போயிட்டு வாங்க. தமிழை கேட்டேன்னு சொல்லுங்க. ஏண்டி இவன் என்னடி இன்னும் வீம்பு பிடிச்சிக்கிட்டே இருக்கான், என்ன செய்யறதுனே தெரியல. ஐயோ ஐயோ, நான் என் பேத்தி கல்யாணத்தை பார்க்காம இந்த உயிர் கட்டே ஆகாதடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாட்டி லதா எங்கே போயிருக்கிறதாக சொன்னார்? மறுபடியும் சொல்கிறேன், பாட்டி லதா எங்கே போயிருப்பதாக சொன்னார்? இதுக்கான பதில் தெரிஞ்சால் சீக்கிரம் அனுப்புங்க. சீக்கிரம் அனுப்புகிற முதல் 10 பேர் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். பதிலோடு சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, love you all.